என்ன இவ்வளோ மூணு நாள் வீடியோ அதை
சொல்ல பாருங்க.
முதல் முதல் கட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூன்று நாள் வீடியோ போடல.
நாங்கள் சொல்ல
அதுக்கு பிறகு
பிறந்த நாளைக்கு பத்தனை கொண்டு இல்லை, இது என்ன?
தாங்க தாங்க வேற முடியும் முட்டை. ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன். ம் அம்மா
நான் பினோஸ்.
வினிஸ் நான் அம்மா.
வடிவா வெளுக்கிட்டு நிற்கிறீர்கள் என்னத்துக்காண்டி அம்மா?
ஓ அது இப்போ சொல்ல போறோம் பாருங்க.
வாங்க சொல்ல பாருங்க.
என்ன இவ்வளோ மூணு நாள் வீடியோ அதை நாங்கள் சொல்ல போறோம்.
முதல் முதல் கட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூன்று நாள் வீடியோ போடல. அதுக்கு பிறகு வந்து வெளுக்கிட்டு அம்மா வெளுக்கிட்டு நிற்கிறா, நான் வெளுக்கிட்டு நிற்கிறேன். சும்மா நார்மலாக நிற்கிறேன். நான் நானும் மினுசுவும் வந்து அம்மா கொஞ்சம்
ம்
நான் நிற்கிறேன் தெரியாத.
கொஞ்சம் புது உடுப்பு எல்லாம் போட்டு கொண்டு நிற்கிறா. ஆ அதெல்லாம் பிறகு சொல்லுவோம். ஓகே, அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர விஷயத்தை சொல்றதுக்கு முன்ன வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
ஓகே, முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எத்தனாம் தேதி அம்மா? எத்தனை மாதம் எத்தனாம் தேதி?
இன்றைக்கு ஆறாம் தேதி ஆறாம்
ஆறாம் தேதி ஆறாம் மாசம்.
ஆறாம் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடா.
மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
எனக்கு தெரியாமல் இருக்குது.
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்துட்டு
பிறகு என்ன அப்போ கொஞ்சம் கூட படிக்கிறான் போல இருக்கிறேன், ஏமாத்த
ம் அப்ப கூட படிக்கிறான்
அந்த டிக்கெட்டை போட்டுனால
இல்லாதான். சரி ஓகே, அப்படி இருக்க உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி அப்பாவுடைய பர்த்டே. அப்போ அதுக்காக வந்து அம்மா வந்து வெளுக்கிட்டு மினுங்கள் மாதிரி நிற்கிறா அம்மா. நான் வெளுக்கிட்டு ஓ முக்கியமாக பார்த்தீங்கன்னா அப்பா வளமையாக வந்து நாங்கள் கேக்குகள் வந்து கட் பண்ணுறது
மினுங்கல் மாதிரி.
இப்ப ராஜா மாதிரி நிற்கிறார்.
வளமை. வளமையாக வந்து கேக்குகள் வந்து கட் பண்ணுற கட் பண்ணுறது வந்து வளமை. ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் வந்து கேக் வந்து கட் பண்ண மாட்டோம். மற்றபடி வந்து சும்மா நார்மலாக வந்து இதில் வச்சு நாங்கள் நாங்கள் அப்படி இப்படின்னு வந்து கேக் கட் பண்ணுறதை நம்ம அப்படி அதே மாதிரி தான் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு வந்து கேக் வந்து கட் பண்ண போகிறோம்.
ஆ
ஸோ நார்மலாக அம்மாண்ட ஏற்பாடு மூலம், அதாவது அம்மா தான் வந்து கேக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கேக் உங்களுக்கு காட்டட்டும்.
ம் ஓ நீங்க கேட்க
ஓ
ஓ மற்றது கேக்கு காட்டுறதுக்கு முன்ன வந்து பார்த்தீங்கன்னா வேற
காட்டுங்க. கேட்க நாங்கள் இது செய்ய தட்டெடுத்து
நான் தான் ஏற்றோம். ஓகே, பார்த்தீங்கன்னா கேக் வந்து செய்திருக்கிற முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து விரதம் சாப்பிட மாட்டோம்.
இதான் மரக்கறி கேக்.
சாப்பிட மாட்டோம்.
அது இப்போ அதுக்காக வந்து வெஜிடபிள், அதாவது மரக்கறி கேக். என்னம்மா வெஜிடபிள்னா மரக்கறி எப்படி
சரி.
ஓ வெஜிடபிள்
ம் ஓ
அப்படி? சரி ஓகே, அப்படி இருக்கேங்க. அப்போ நாங்கள் வந்து
அந்த லைட் எங்க? அந்த லைட் இல்ல மேல, அந்த இதை காணல. எங்க மேலே
ம்
என்னது
லைட்டை பாருங்க மேலே.
ஓ
அது இன்றைக்கு தான் நீங்க கண்டீங்க.
என்ன நடந்து?
ம் அது தே தேங்காய் கொண்டு ஓட்டுது.
அது தேங்காய் விழுந்தது டயத்துக்கு மேல
ஆ சரி, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இப்போ கேக் எல்லாம் வந்து அம்மா ஆர்டர் பண்ணியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் வந்து அப்பாவுக்கு வந்து ரெண்டு கிஃப்ட் வந்து அம்மா வச்சுக்கிறேன். நம்ம
வச்சிருக்கிறா.
அது இப்ப காட்டக்கூடாது.
உண்மையிலேயே அது வந்து நாங்கள் காலமையிலேருந்து கேட்டு கொண்டிருக்கிறோம். அம்மா வந்து தான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்ல அவருக்கு மட்டும்தானே தான் காட்ட போறேன்ட்டு வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறேன்.
காட்டு
அப்போ அதுக்காக வந்து அப்பா வந்து விளக்கிட்டு கொண்டு நிற்கிறார், விளக்கிட்டு நிற்கிறார்.
அவன் விளக்கிட்டு நிற்கிறேன். விளக்கிட்டு இப்பதான் வந்தேன் நான் அவளை.
ம் அம்மா தான் விளக்கெடுத்து வந்து வந்து நிற்கிறேன்.
ம்.
சரி, கொஞ்சம் தாள அப்பா வருவார். ஓகே, இப்போ
பவுடர் பூசுறீங்களே?
ஓ, அவருக்கு பவுடர் ஃபேஷியல் இது பேசியதை நான் கூட்டி கொண்டு போய் ஃபேஷியல் செய்தேன் கூட்டி கொண்டு போய்.
அம்மா கூட பூசிட்டா. ஆ அப்பா நான் பிறந்த நாள்னா அப்ப அம்மா வந்து பேசியல் செய்திருக்கிறான். ஓ அதான் சரி. ஓகே வினுசு, போய் நாங்கள் என்ன செய்வோம் வினுசு?
நாங்கள் இப்ப நாங்கள்
உஷாரா காண இல்லையா? ஏன் என்னத்துக்காண்டி
அவர் சோ
இப்ப கேக்
இல்ல விர
சோர்ந்து தான் நிற்கிறார்.
போட போறோம்.
விரதங்கள் தானே, விரதமும் தானே,
விரதமா
மயங்கிரம் தெரியுமா?
எல்லாரும் மயங்கிடுறோம். இப்போ அந்த கேக் வந்து சோடா வந்து வேணாம்னு சொல்லிட்டாங்களா அவங்க?
மயங்கினியா எல்லாரும்.
ஏண்டா கேக் மட்டுமே தங்களுக்கு காண மாட்டேன்
ம்.
ம் ம் அப்படிதான் சொல்லுவோம்.
அப்படியா? சரி ஓகே. அப்படி இருக்க தொடர்ச்சியாக வந்து நாங்கள் கேக் கட் பண்ணுறதை வந்து பார்ப்போம். ஏன்னா அப்பா அம்மா வந்தோன்னா நார்மலாக வந்து கேக் கட் பண்ணுறதை பார்ப்போம்.
ஓ.
சும்மா கேக்கை பாருங்க. சும்மா இது வந்து தங்கச்சி வந்து செய்யலை கேக்கு.
ம், இது செய்ய.
அவன் வந்து மிளகரை கேக் வந்து செய்ய மாட்டான்.
அவ கொஞ்சம் தடிமை.
அந்த மச்ச மட்டை மட்டும் தானே செய்யணுன்றபடியா நாங்கள் கடையில் வந்து வாங்கினாங்க. உண்மைக்குமே இந்த கேக் வந்து
அவன் தயிர் விட்டு தானே செய்வான்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபா அந்த கேக் வந்து.
ஆ, ஏ சரியான குட்டி கேக்கா இருக்கு.
ஓ
என்ன
அவ தயிர் விட்டுருவா.
குட்டி கேக்கு. ஆனால் இது வந்து ரெண்டாயிரம். மற்ற மாதிரி தங்கச்சி வந்து கொஞ்சம் பெரிய கேக்கு உடனே வந்து சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்கும். நான் உடனே சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும்.
இதுவும் நல்லா தான் இருக்கும். எனக்கு பிடிக்கும் இந்த கேக் தான்.
இன்றைக்கு தானே வேண்டாம் அந்த கடையில்.
ஓ,
அவன் என்னன்னு தெரியும் உனக்கு?
மரக்கறி கேக்கு நாங்க சாப்பிட்டு
சரி ஓகே. அப்படி இருக்கு. நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அப்பா வந்தோடனே கேக் வந்து கட் பண்ணுறதை பார்ப்போம்.
கட் பண்றதப்பா?
அதுக்கு முதல்ல வந்து அம்மா நீங்களும் அந்த கிஃப்ட்டை வந்து காட்டுவீங்களா எங்களுக்கு?
ஓ, காட்டு. நான் இப்போ எடுத்து நம்பர் இப்போ
இப்ப காட்ட வேண்டாம்.
வீடியோவில் காட்டுங்க நம்ம.
ஓ எடுத்துன்னு வரேன்.
சரியா? என்ன மாதிரி கிஃப்டாக இருக்க மாட்டோம் சும்மா நார்மலாக சொல்லிட்டு போனீங்களா?
ஃபேமிலி கூட காய்க்க கூடாது.
ஃபேமிலியில் கூட சொல்லக்கூடாது. ஏன் பார்த்தீங்களா கதையில்?
ஃபேமிலி கூட இப்போ காய்க்க கூடாது.
ஓகே, அப்போ தொடர்ச்சியாக வந்து அப்பா வந்தோடனே பார்ப்போம்.
ம். மாலையா இருந்து கொண்டு வருது.
சரி, இப்ப பார்த்தா தெரியும் பெரியப்பா வந்துட்டாரு.
ஓகே,
என்ன
அதான் இதை இடத்தை காட்டுங்க. இதே வச்சிருக்கேன் டெக்கரேஷன் இருக்கேன். இதான் எங்களுடைய அப்பாண்ட பிறந்த நாள் வந்து ஒரு சின்ன ஒரு டெக்கரேஷன் என்ன.
இடத்தை தான் காட்டுறது. ஆ
வீடு உள்ளுக்காடா கூப்பிடு.
சரி அப்பா நீங்கள் கொளுத்துங்க. எத்தனை வயசு பிறந்த நாள் உங்களுக்கு? வயசு
ஐம்பத்தாறு ஆகும் என்ன?
போடா லேச கிலோ நாற்பத்தேழு ரூபா.
அப்ப நாற்பத்தேழு.
நாற்பத்தேழு வயசு அப்பாவுக்கு வந்து பிறந்த நாள்.
ஆ கொளுத்துங்க.
ஓ கத்தி இல்லையோ? கத்தி வருமா இல்லை அப்பா? கத்தி இல்லையோ?
இப்படியே கொளுத்துல பிடிச்ச
கத்தி இல்லையா? கத்தி
கத்தியை கொளுத்துங்க.
ஆ போறங்க அப்பா, அவசரப்பட.
அது சொல்ல என்ன சொல்லுங்க, ஒரு ஒரு வயது வந்துட்டு கூ கூட பஞ்சிப்படுது, இளமையாவே இருக்கட்டும்.
கத்தியாங்களா? ஓ கொளுத்துறீங்களே, ஏன் கொளுத்துறீங்க? சரியா
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Kannappa, happy birthday to you.
அடிக்கட்டே. right படாது படாது, அதுக்கு படாது, நீங்கள் நில்லுங்க.
ஆனா என்னவோ தெரியாது, யாரெல்லாம் சந்தோஷம் இருக்கோ தெரியா, நான் பெரியம்மா போது சிரிச்ச முகமா இருக்கு பிறந்த நாள். என்ன
ஆ ஆ
ரைட், இப்போ கேட்க கூட இதை கூட கத்திய.
தலையில அடிங்க, தலையில. அது இருக்கா?
தலையில அடிக்கடா பெரிய உங்களுக்கு
தலையில அடிக்க, தலையில அடிச்சா வடிவா இருக்கு. வந்து
ஓ வடையா
கிட்ட அடிங்க.
கத்தி தானே.
அப்ப கிட்ட வாங்க வெக்கமா இருக்கீங்களே.
ஆ
ரைட், ஓகே.
நீங்க நாங்கள் மிஷன் தீத்துற மாதிரியே போறீங்க தள்ளி கொண்டு.
வாங்க.
சரி, நீங்களே முதல்ல கட் பண்ணி சாப்பிடணும்
வெட்டுங்க,
நீங்க தான் கட் பண்ணி சாப்பிடணும் முன்னுக்கு.
அப்பா.
நல்லா இருந்தா தான் நாங்க வருவோம்.
வா
வெட்டி சாப்பிடுங்க பக்கண்டு. ம்
அங்க பாருங்க வீடியோவை.
விடுசார், நீங்களே கேண்டஸ் எடுக்கிறீங்க. ஏன் விசார் கேண்டஸ் எடுக்கிறீங்க? கேண்டஸை காண இல்லையா?
ஆ சாப்பிட்றேன்.
ம்
ரைட், ஓகே, சாப்பிடுங்க.
இனிக்குதே.
அம்மா வந்து
இனிக்குதா பிடிக்குதோ?
நல்லா
ரைட். ஆமா, நீங்க வேற அந்த கிஃப்டே கொண்டாங்க. எல்லாத்தையும் கடைசியா காட்ட போறீங்க கிஃப்டை.
சரி, நான் இப்ப கொண்டு வந்துட்டேன். இல்லை
ம் சரி.
அப்போ எப்படி கேக் படிப்பா? இங்கே பாருங்க கேக்குன்னு படிப்பேன்.
நல்லா இருக்கா?
கொஞ்சம் பார்த்து தெரியும்.
கேக்குது.
அந்த முழுசா வந்து ஒரு பிஸ்கெட் கொடுக்க மாதிரி முழு பிஸ்கெட் இல்லை.
நான் என்னண்டா சோடா வந்து வேண்டாம் வேண்டாம் என்னண்டா.
ம் ம்
அப்ப சித்தி சொன்னா பக்கத்து கடையில வந்து நானூறு ரூபாய் சோடா வந்து முன்னூத்தி ஐம்பது ரூபாண்டு அதான் வாங்கினாங்களே. இல்லாட்டி வேண்டிங்க வேண்டாம்.
ஓஃபர்.
ஆ ம்
காசும் இல்லை.
ம் இல்லாட்டி இப்போ வெளியே போன அப்புறம் தான் நாங்கள் அங்கே தான் செய்ய தெரிந்தது என்ன எஸ்எஸ்ல.
ம் எஸ் எஸ்
இரண்டு போகலாம்.
அதுதான்.
ரைட், ஓகே. பாத்தீங்கன்னா ஆமா, கிட்ட வாங்க கிட்ட வாங்க. இதான்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அது நாங்க காலமே பன்னெண்டு மணிக்கே நாங்க தண்டியாச்சு.
ஆ அம்மா வந்து
ஆ உங்களுக்கு பிறந்தானே தெரியாதாம் உங்களுக்கு?
ஆ சொன்னேன்.
பதினொன்று ஐம்பத்தேழுக்கு வந்து அம்மா வந்து விஷ் பண்ணி நான் பார்த்தேன்னா இல்லைங்க மூணு நிமிஷம் இருக்கு.
நாங்க இருந்தோம். நாங்க
அம்மாவுக்கு மொக்கைய போட்டது.
ஆமா,
ஆ
ஓ
பதினொன்று ஐம்பத்தஞ்சு
நான் அதுல இருக்கேன்.
என்ன இரவிரவா இரவிரவா வடிவேல அந்த கொற்றம் கொண்டு சில சில
பதினொன்று ஐம்பத்தஞ்சு கை வச்சேன். அஞ்சு நிமிஷம்.
என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
அது அது
அது அதெல்லாம் பெரிய விஷயம்.
ம் சரி.
சரி, ஓகே. இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா அம்மா கேக்க தீத்துங்க ஆமா முதல்.
கேக்கச்சா இப்போ
பெரிய வெதா இருக்கு இப்படியா தந்ததோ இந்த பொம்மை பொம்மை
ம்
இது இது கனகரசமா இருக்குது.
சரி.
பொம்மை பார்க்குற பார்வையை பாருங்க கொஞ்சம்.
ஓகே,
சரிங்க.
சரி பாத்தீங்கன்னா ஆமா, நீங்க ரெண்டு கிஃப்ட்னு சொன்னீங்களானே, அதுல வந்து முதலாவது கிஃப்ட் என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
ம்
எங்க அப்பா நான் காட்டும்
அப்பாவா அப்பாவா அப்பாவா
சேட்டு என்ன? ஆ சேட்டு நல்லா கிடக்குது.
ம்
நீ கவத்துக்கு வந்து நிலைமை இப்ப கொஞ்சம் கவத்துக்கு நடந்துட்டு தானே தானே கடிக்கிறான்.
எனக்கு ஜெயச்சு
ஓ
மற்றது மற்றது இன்னும் உண்டு.
எது என்ன சாமான் இது?
இங்க பாருங்க, காட்டுற பாருங்க.
பாப்பம்
மோதிரம் போடுவது.
மோதிரம் மோதிரம்.
ஆமா அப்பா என்ன ஆயிருக்கு பண்ண யோசிக்கிறேன், சொல்லுங்க பாப்போம்.
பாப்பம்
ஆ
இது பெரிய டெக்கர் மோதிரம் போடு.
டெக்கர் முதல்ல ஆசை வாங்க
அப்பா இருக்க முதல்ல ஆசை உலக.
ம்
போறோங்க. உங்களுக்கு எழுபது வயசு வரை மடுப்போம்மா.
ம்
ஒரு வயசு.
போடா, நான் சேர்த்துருவேன்.
அதுதான்.
ஏன் நல்ல விஷயத்துல செத்த விஷயம் எல்லாம்
சரி, பிறந்த
இன்னும் எழுபதாயிரத்துக்கு மோதிரம் சார்.
காய்க்கிறீங்களா?
காட்டுங்க பாப்போம்.
ம்
இங்க பாருங்க.
வாவ்,
அம்மா
கோல்ட் கலரா இங்க
இங்க கை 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 எடுக்காங்க எடுக்காங்க
ம்
சார்
பாருங்க. இங்கே வாங்க, கோல்டு கலர்ல வந்துட்டு தங்கமோ
என்ன
தங்கம் தான்.
தங்கமா பெரியப்பா
நாங்க எடுத்தா தங்கம் தான்.
தங்கமே. சரி, நீங்களே வந்து கட்டுங்க.
கட்டிடுங்க நீங்களே உங்களோட கையால ரெண்டு கையிலையும்.
இல்ல இல்ல அதை கலட்டுங்க அப்பா.
கரெக்டான கையில் அங்கே போடா. நான் கட்டு
இல்ல இல்ல நீங்க கட்டணும்
இல்லை கட்டணும்
இந்த கட்டி இருக்கிறாரு தானே.
அப்பா, வழியா இருக்கு.
இல்லை பெரியம்மா, நீங்க கட்டிடுங்க
சும்மா போடுங்க தூக்கிட்டு
ம்
கட்டிடுங்க. அதை கட்டாங்க ரெண்டு நல்லா இருக்கும், பவன் இருக்கும் பார்க்க.
என்னென்ன கட்டு
இது கட்டி இருக்கிறார் தான்.
பாவடி போடுங்க.
ம் சரி.
என்ன ஒரு மாதிரி களத்தில் கூட சொல்லுவோம்.
விளங்கு மேடம்.
நாங்க
நைஸ் ஃப்ரெண்ட்.
பாப்போம்.
மினுங்குதா கோட் கலரா?
இங்க பாருங்க, உண்மைக்கு வந்துட்டு நல்லா இருக்கு.
அது கொஞ்சம் பெருசா கிடக்கு நான் கொஞ்சம் வெட்ட வெட்டும்
அது கொஞ்சம் சொன்னவங்க சரி கொஞ்சம் பெருசா இருந்தாலும் சரி சொல்லி அவருக்கு தனவால வாமிது அந்த நிப்ப தெரியுமே அதுல.
வளர வளர போடு. இன்னும் வளர வளர போடுறா.
வளர வளர போடட்டும். அது
இந்த படிய என்ன பாருங்க. என்னடா ஏன்டா சிரிக்கிற?
ஏன் இருக்கிறீங்க ஐயா? முதல்ல
இந்த சிரிக்கிறானே.
மரக்கடியா போகுது.
சரியா?
ஓகேயா?
என்ன
நாங்கள் போறோம். இனி நீங்க கைந்தன் வாங்க.
இங்க எங்க போறீங்க நீங்கள்? இந்த பிறந்தாலும் பக்கத்துல இல்லைங்க.
என்ன
பக்கத்துல நிற்கும்.
ஓ காயந்தனா போங்க நீங்கள்.
சரி கைந்தன் வரான்.
சரி
எல்லாரும் கொண்டு நிற்கும்.
வாங்கோ.
சரி, நான் அப்பா இனிய என்ன வந்து கை கொடுக்குற விஷ் பண்ணினா
வாங்க நீ இங்க வாங்க. போவேண்டா நீ.
ம்
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம் ஆ இல்லை கௌதம் போனா அஞ்சலவா.
வாங்கோ.
சரி இல்லை நில் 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 வர வேற நில்.
மெதுவா கேக்கு சாப்பிட்றா தான் ஓடி வர.
இனிய பிறந்த வாழ்த்துக்கள்.
வச்சுட்டு
அப்பா ஒன் கௌதம் விஷ் பண்ணினோம்.
அண்ணா பெரியப்பா பெரியப்பா ஆனால் கௌதம் கொஞ்சம் மடிவில வர ரொம்ப சொல்லுங்க.
எனக்கு இது. ம் ஆ சரி சரி.
லைட்டா லைட்டா நான் ஓகே.
காணும் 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 ம் காணும் காணும் காணும்.
பார்த்தீங்கன்னா கண்டஸ் வந்து ஒத்துருமே செஞ்சு சாப்பிடும்.
எடுக்காங்க காயந்தண்ணா எடுக்காங்க.
குரா
வைங்க பாதி அது அதில் வைங்க பாதி ரெண்டு தாங்க.
ம்
இந்த
அதை தாங்க அதை தாங்க. இங்கே பாருங்க உறவுகளை தரலாம்.
இந்த உறவுகள். ம் இந்த இடங்க வடிவா.
ம்
ஆ எங்க மூத்தாள காண
ம் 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 அதாவது
ம்
அவர் கடை
கடைக்கு போயிட்டான். ஆ
ம்
பயனா கடையில் சும்மா இருக்கிறாங்க.
ம்
நாங்கள் ரொம்ப நல்லா இருக்குடா கேக்கு.
ம்
மணியாச்சா
ம்
நல்லா இருக்கு.
மரக்கறி
அந்த செஞ்ச ஒரு நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கானே.
மரக்கறி.
இங்கே பாருங்க, இதை தஞ்சு நஞ்சு பாருங்க பிஸ்கெட்டு எவ்வளோ ஒரு சுத்தமாதுன்னு பார்த்தீங்களே.
ஆ ஆ
என்ன என்னது?
அப்படி சொல்லுங்க. வாங்க வாங்க.
சரி, அடுத்து நாங்க போறோம்.
ஆ
ஆமா ரைட் ஓகே.
ஆ சரி வருங்க.
என்ன இதுதான்
ஓகே அப்போ நாங்கள் கேட்குது நாங்கள் தான் தீத்தோம்.
நான் நான் எனக்கா
வருங்க பம்பரை தாங்க.
Can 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 can
எனக்கா
ஏய், பிறந்த நாளைக்கு பத்தாயிரம் வந்து பிள்ளை கூட இது என்னால கொடுக்க முடியாது.
can.
தாங்க தாங்க வேற முடியும் முட்டை வரி.
சாப்பிடட்டும். ஆனா ஆசைப்படி சாப்பிடட்டும்.
கையை விடுங்க கையில் விடுங்க கையை விடுங்க.
நீங்க எதை பண்ணுங்க.
பிடிங்க இங்கே வா
திரும்ப
வாங்க வாங்க.
இங்கே வாங்க. இங்கே தலையக்க வாங்கணும் பெரியப்பா.
பெரியப்பா கணக்கு
பெரிய தலையக்க வாங்கணும் பெரிய.
இல்ல, இப்ப என்னன்னு சொன்னா
கொண்டா
அப்பா புதுசா பாப்பா பண்ற கோயில் அடுத்தது.
உறாவலை சேட்டையை பாருங்க.
நீங்க மழை மண்ணு முட்டி எடுத்து மிளகு போட்டு ஒரு பிரட்டி வச்சு சாப்பிடலாம்.
ஆ என் மாமி.
மாமி போவா தொண்டைக்கு.
அம்மா வளைக்கு கொண்டு போ.
அப்ப நாங்க இங்க இப்ப இப்ப விரத டைம் தானே முட்டையை பொறிக்கிறாக்காண்டியா.
ஆ சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம் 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 வாழ்த்துக்கள்.
ம்
ம் ம் என்னக்கா?
எங்களுக்கு என்ன வாங்கி
ம்
ம்
நான் எடுக்கிறேன், விடுங்கோ.
ஆனா அம்மம்மா பெரிய கிஃப்டோட வந்திருக்காங்க உங்களுக்கு எங்கேயோ.
ஐயோ
ஆயோ ஐயோ நான் நான்
ஆ கடவுளே, இப்படி செய்ய எனக்கு இது வேண்டாம், எனக்கு இது வேண்டாம்.
இங்க கீழே விழுந்து கீழே விழுந்துட்டு பயப்படுங்க கொடுங்க.
வினுசுக்கு வினுசுக்கு வினுசுக்கு
ம்
சரி அப்புறம் அம்மா அழுவா அப்புறம் கேக் கொடுக்காட்டி
சரி அவனுக்கு தீர்த்துக்கோ மினிசுக்கு.
நான் தீர்த்த மாட்டேன்.
அம்மா கொடுங்க கேக்.
பெரிய வே வினுசுக்கு
கத்தியெல்லாம்
மற்ற கத்தியா கொண்டு வரணும்.
பிளாஸ்டிக் கத்தி மொட்டையா போகும் போ.
ஆனா பெரியப்பா நீங்க இங்க என்னதான் இருந்தாலும் சந்தோஷமா நாங்க கொடுக்கறத ஏற்றுக்கொள்றா ஒரு நல்ல ஒரு மனசு.
அம்மா கொஞ்சம் கிட்ட வாங்க, கிட்ட.
ஆனா பெரியப்பா ஏற்றுக்கொள்றாரு இல்ல பெரியப்பா.
ஆ ம்
கொண்டு வாங்க.
சரி இப்ப நாங்க வந்து அடுத்த ஐட்டம் வந்து பார்ப்போம் என்ன.
என்ன அம்மா ஒரு முடிப்போம்.
ஆ அடு
ஓகே பாத்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து நாங்கள் எங்களுடைய சின்ன ஒரு விஷயத்தோட கேக் வந்து கட் பண்ணிட்டோம். என்ன
எங்கட பாருங்க, எங்கட ஃபேமிலி ஒரு சின்ன கூ சின்ன கிளி கூடு மாதிரி என்ன, ஒரு நாலு பேர் தான்.
அது
நாலு அதை நாங்கள் அதை நாங்கள் இவ்வளோ இதா சொல்றோம்னு பாருங்க,
அடக்கத்தை.
அடைக்க தேவையில்லை என்ன.
அடைக்க தேவையில்லை.
ம்
சரி முடிப்போமே, பாய்.
அது முடிய முடிப்போமே. கணக்க கதைக்கலாம், கதைக்க ஆசையா கிடக்கு, பாப்போம் பிற பிற கதைக்கலாம். ஓகே அப்படி இருக்க. ஆமா சந்த ஆமாம்மா சந்தோஷமே. அப்ப நல்ல சந்தோஷம்
இது இது இது
அம்மம்மா
சந்தோஷமே.
என்னக்கா?
அம்மம்மா இறங்கி தான் நிக்கிறா.
ஆ
இல்ல அம்மாக்கு வந்ததுக்கு பிடிச்சோன்னா அந்த கேக் தானே.
ம்
ஓ கேக் வந்து பிடிச்சிருக்கு, மிரக்கறி கேக் தானே. இப்போ நாங்கள் போனோம்ல, இப்போ இது இருந்துட்டு நாங்கள் சாப்பிட்றோம். நாங்கள் அப்போ நம்மளாம் கேக் வந்து கட் பண்ணியாச்சு.
ம்
சரி ஓகே
உண்மையில நான் மரக்கறி கேக்கு இப்படி ஒரு டேஸ்டா இருக்குமான்னு நான் நினைக்கிறேன்.
நல்ல உள்ள உள்ள சாஃப்டா இருக்குன்னு.
நல்லா இருக்கும்.
நாங்கள் பிறகு நெக்க பண்ணோம் அனித்தாண்ட தான் பிறகு அப்படி
கேட்க கேட்க ஆ அப்படி
அது
என்ன.
சொல்ல
முட்டை கேக் இல்லை, இது மரக்கறி கேக் இல்லை.
ம் சரி ஓகே அம்மாம்மா முடிய முடிச்சுடுவோம். அப்பா முடிச்சுடுவோமே. அப்போ சந்தோஷமா உங்களுக்கு?
ரோம்
அப்போ அம்மா தான் இந்த கிஃப்ட்டுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்களாப்பா நீங்க?
ஆனா ஃபர்ஸ்ட் டைம் பெரிய பெரிய மாசம் ஃபர்ஸ்ட் டைம் தான் இப்படி ஒரு கே கிஃப்டை வந்து தான் தந்த மூலமா வந்து ஏற்பாடு செஞ்ச மாதிரி.
நன்றி நன்றி.
முதல்ல நீங்கள் தந்த தானே உழைச்சி வந்து செய்ததா?
ஆ
இன்னொரு காய்ச்சல்னா எடுத்து கொடுப்போம் கடையில் புதுசாக.
ம் சரி எம்எல்ஏ ஃபஸ்ட் டைம் என்ன ஃபஸ்ட் டைம் அம்மா அப்படி ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்குறேன்.
ஆ சந்தோஷம்.
ஓகே அது வந்து ஒரு வகையில் வந்து சந்தோஷமா இருக்கட்டும். மற்றது என்ன நீங்க சொல்ல போறீங்களா? பின்ன என்ன சொல்ல போறீங்க? பாட்டு என்ன பாட போறீங்களா?
இல்லை இல்லை,
நான் என்ன நினைக்கிறேன், வேலைக்கு முடிச்சிருந்தா சோடா எடுத்து குடிக்கலாம்.
ம் ஓ சோடா பெரிய சோடாண்டு வாங்கினாங்களான்னா அதே மாதிரி எல்லாரும் வந்து குடிப்போம். ஓகே இதோட வந்து எங்கிட்ட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வர நீங்கள்
மறக்காம
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கூடிய சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும்.
நான் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
வேற பெரிய பாக்குமே வந்துட்டு எல்லாரும் விஷ் பண்ணி விடுங்க.
மறக்காம வந்து விஷ் பண்ணிவிடுங்க. கேக்கு நல்லா இருக்கு. நாங்கள் ஓகே பாடிடுங்க இல்லை பக்கம்.
ம் பாய்.
பாய். யாழ்ப்பாணத்தால் வந்து
ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணியும் தங்கச்சியும் வந்து நிற்கிறோம். அண்ணி வணக்கம்.
அண்ணியும் தங்கச்சி மட்டும் சொல்லல, நமக்கு ஏன் தங்கச்சி?
ம் வணக்கம் வணக்கம் கும்பிடுவா
ஆ தமக்கே என் தங்கச்சி யாரும் இல்லை அண்ணா இல்லை அண்ணா காணையில என்ன கும்பிட்றா அப்ப.
அண்ணா.
சரி ஓகே அண்ணி அப்போ கேட்க வந்து தீத்துங்க உன் அப்பாவுக்கு.
ஓ நான் இன்னும் வாழ்த்துக்கள்
ஆ பார்த்துக்கலாம்.
வாழ்த்துக்கள்.
அனிதா.
கேக்கு கேக்கு சரியா நொந்து போட்டு பாருங்க.
சாப்பிட்டீங்க நாங்க வர்றதுக்கு.
ம்
நல்லா இல்லை கேக்கு.
நீங்க செஞ்சதான் நல்லா இவனா இல்ல
ம்
நான் செய்த கடன் கேட்கிறேன்.
ம் நான் தீத்து ஏன்னா நான் தீத்து நான் சாப்பிடு அம்மா அந்த என்ன நீ சாப்பிடு
ம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
பிறந்த நாள் கையில வைக்க பண்ணிப்பா.
ஆ
சின்ன வே.
ராய் சரி அப்படி இங்கே பாருங்க.
ம் நான் வச்சேன் வாங்கி கொடுக்குறேன் உறவுகள் பார்க்கட்டுமா?
அப்படியே அப்படியே தீத்திக்கொண்டு தீத்திக்கொண்டு இங்கே. ஆ அவ இங்கே பாருங்க எல்லாரும் எல்லாரும் இங்கே அப்போ அவங்கள தீத்தாக்க ஒரு ரெண்டு பேரும் உங்க பார்க்கட்டும்.
என்னக்கா என்னக்கா?
இங்கே இருக்கா. ஆ ம் ராய் ராச்சா பிள்ளைகள்.
ம் இங்கே தொக்கில் தீத்துற சின்ன இது ரெண்டு மணியாக சாப்பிடுங்க.
ஆ ரைட்.
சரி வா.
ம் சரி அனிதா கொடுத்த கிஃப்ட் இது என்ன அனிதா?
இந்தாங்க இந்தாங்க
இது பாக்ஸ் இரவில் நித்திர பாட்டு கேட்குது.
அப்ப ஜாஸ்தி
இந்தாங்க.
சின்ன
அண்ணி கொடுத்த கிஃப்டா பாத்தீங்களா? அப்பா பாத்தீங்களா?
ம் இப்போ நேசரி புள்ள.
சரி ஓகே வாங்க காணும் வாங்க அப்படி வாங்க.
ம் ஓகே ஓகே சாப்பிடு.
ம்.